குருவே சர்வலோகானாம் விஜதே பவரோகினாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி குருவே நமக. தனுசு ராசிக்காரர்களுக்கு தனுசு ராசியினுடைய தன்மைகள் என்ன, எப்படி இருக்கும்? அப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு பொறுத்தளவில் அவர்கள் வாழ்வில் ஒரு நேர்மறை சிந்தனையாளர்கள். இவர்களுக்கு செவ்வாய்தான் யோகாதிபதி, ஆனால் விரையாதிபதியும் கூட. 12ஆம் வீட்டின் அதிபதி 12ஆம் வீட்டில் வந்து அமர்ந்துகிறார். ராசிநாதனை சுகஸ்தானாதிபதியாகவும் கூடி அவர் போய் அட்டமஸ்தானத்தில் போய் உச்சம் பெற்று அவர் பார்க்கிறார். 12ஆம் இடத்தை பார்க்கிறார். அதற்கப்புறம் குருவின் 2ஆம் வீடு 4ஆம் இடம். அப்ப தனுசு ராசிக்கு எடுத்துக்கொண்டால் குருவினுடைய பார்வை 12, 2, 4ஆம் வீட்டை பார்க்கிறார். செவ்வாய் பகவானோ 3ஆம் வீடு, 6ஆம் வீடு, 7ஆம் வீட்டை பார்க்கிறார். இப்பொழுது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எப்படி இருக்கும்? நேர்மறையான அணுகுமுறைகள், ஆன்மீகத்தில் நாட்டம், அதிக ஆர்வம், ஒரு பயணம் செய்வதிலேயும் ஒரு சாகசத்தை செய்வதிலேயும் கெட்டிக்காரர்கள். எதையும் எந்த வயதிலேயும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வம், புதிய புதிய விஷயங்களை கற்கவும் புதிய இடங்களுக்கு செல்லவும் விரும்புவீர்கள். தைரியம் மற்றும் அஞ்சாத நெஞ்சம் கொண்டவர்கள். உங்களுடைய குடும்ப வாழ்க்கை போராட்டமாகத்தான் இருக்கும். ஏன்னா தனுசுக்கு 7ஆம் இடம் மாரகஸ்தானம், பாதகஸ்தானம். அங்கே செவ்வாய் இருக்கிறார், அங்கே குருவின் நட்சத்திரம் இருக்கிறது, அங்கே ராகுவின் நட்சத்திரம் இருக்கிறது. ஆனால் திருமண வாழ்க்கை என்பது பலருக்கு பெரும் போராட்டமான வாழ்க்கை. 7ஆம் வீட்டின் அதிபதியே புதன், அவரே 10 குடையவராகவும் ஆகிறார். அப்ப குருவுக்கு புதன் பகை. பொதுவாகவே உபயராசிக்காரர்களுக்கு பெரிய அளவில் வாழ்க்கைகள் பிரகாசிப்பதில்லை. கடன் பிரச்சனைகள், போராட்டமான வாழ்க்கைகள், வாழ்க்கையில் பல போராட்டங்களையும் சவால்களையும் எதிர்கொள்ளக்கூடியவர்கள். கடன் பிரச்சனை போன்ற சிக்கல்கள் எல்லாம் ஏற்படும். உறவுகள், காதல் வாழ்க்கையில கூட வெற்றியை அடைய பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். உங்களுக்கு பெரும்பாலும் திருமண வாழ்க்கை சிறப்பாக அமைத்து கொள்ள வாழ்க்கை துணையை நீங்கள் அனுசரித்து தான் போகணும். வரக்கூடியவள் புத்திசாலி, குருவை மிஞ்சிய சிஷ்யன்.
பொதுவாக மேசம், மிதுனம், சிம்மம், கன்னி, கும்பம், மீன போன்ற ராசிக்காரர்களுடன் நல்ல இணக்கம் உங்கள்கிட்ட இருக்கும். தனுசு ராசியை பொறுத்தளவில் குடும்ப வாழ்க்கையை பொறுப்புடன் நடத்துவார்கள் சொல்லிட்டார். இவர் முழு சுபர், நவகிரகத்தில் முழு சுபர். ஆனால் நெருப்பு ராசி, ஆனால் இரட்டை இயல்புகள் இவர்களுக்கு இருக்கும். சாகசமான மனநிலை, எப்பவுமே சுதந்திரமாக இருப்பேன்னு நினைப்பாங்க. எந்த விஷயத்திற்கும் எளிதில் கோபப்படாமல் சூழலை சிறப்பாக கையாளக்கூடியவர்கள். அதனால தனுசு ராசியினுடைய சின்னமே வில்தான். இப்போ தனுசு ராசியை சேர்ந்தவர்கள் எந்த விஷயத்தில் ஆர்வத்தோடு செயல்படுவாங்க. இயல்பாகவே தாராள மனப்பான்மை கொண்டவர்கள். பிறருக்கு உதவுவதிலையும் தொண்டு செய்வதிலையும் இரட்டை இயல்புகள் அவர்கள்ட்ட உண்டு. எந்த ஒரு முக்கியமான விஷயத்தை முடிவெடுப்பதாக இருந்தாலும் சற்று குழப்பமடைவார்கள். தனுசு ராசியினுடைய சிறப்பு குணம் என்னென்றால் பிறரின் மனதை புரிந்து கொண்டு அவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடியவராக இருப்பார்கள். மிகவும் தைரியசாலி. அதே நேரம் இந்த ராசியில பொறுத்தளவில் மூலம், பூராடம், உத்திராடம். இந்த ராசியில் கேதுவினுடைய குணங்கள் இருப்பதனால் ஆன்மீகமும், இல்லறத்திலே அவர்களுக்கு ஒரு பற்றுதல் குறைவும், பொருளாதாரத்தில் பற்றுதல் குறைவும், வருவதை வைத்து வாழ்ந்து கொள்வோம் என்று ஒரு 30 ஆண்டுகள் அவர்கள் சாதாரணமாக இருப்பார்கள். அதற்கு பிறகுதான் அவர்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கடினமாக உழைப்பார்கள், லாபத்தை பெறுவார்கள். தொழில் துறையில குரு பகவானுடைய ஆட்சி இருக்கிறனால செல்வாக்கு மிக்கவராக இருப்பார்கள். கல்வி, நிர்வாகம், மருத்துவம், அரசியல், நீதித்துறை என கேது இருக்கிறனால சட்டம். பூராடம் என்பது ஆடை ஆபரணங்கள் சம்பந்தமானது. பேச்சை காசாக்குவார்கள், நன்றாக பேசி தொழில் செய்வார்கள், உத்தியோகத்தில் இருப்பார்கள். பிறருக்கும் சில கலைகளை கற்றுக் கொடுப்பார்கள். இந்த ராசியை குரு ஆள்வதினால கல்வி, புத்தக வியாபாரம், ஹோட்டல் தொழில் போன்றவற்றில் அதிக வெற்றி பெறுவாங்க. திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையிலும் பொறுப்புகளுடன் உறவுகள் மீது பற்று உள்ளவர்கள், பாசம் உள்ளவர்கள். குடும்பத்திலே வெளியிலேயும் தங்கள் செல்வாக்கை பராமரித்துக்கிட்டே இருப்பார்கள். காதல் விஷயத்தில் நம்பிக்கையுரியவர்கள், ஒழுக்கமாக இருப்பார்கள். அதனால இனிமையாக பேசுவார்கள். காதலர் ரொமான்டிக்கான நபராக செயல்பட விட்டுவார்கள். அதனால தனுசு ராசிக்குரிய நட்சத்திரம் மூல நட்சத்திரம், பூராடம், உத்திராடம் சொல்லிட்டேன். நெருப்பு ராசி, தேவகுரு பிரகஸ்பதி. இப்படிப்பட்ட நிலையில தனுசு ராசியினுடைய இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்படி இருக்கும்? செவ்வாய் மூன்றாம் வீட்டை பார்க்கிறார். வெற்றிகள் பெறும், இடமாற்றம் ஏற்படும், வீடு மாற்றம் உண்டாகும், உத்தியோகத்தில் உண்டு.
எழுத்து செய்தி தகவல் தொழில்நுட்பம் வகையில் கவனம் தேவை. உத்தியோகத்திலையும் சரி, வேலை பார்க்கிற இடத்திலையும் சரி. அதனால் தனுசு ராசிக்காரர்களுக்கு செவ்வாயினுடைய பார்வை, அதாவது 12ஆம் வீடு என்பது அவ்வளவு சிறப்பில்லை. அயன சயன போகஸ்தானம், பொருளாதாரத்தை குறிக்கக்கூடியது விருச்சிகம். தனுசு ராசியும் உயிர் காரகத்துவத்தை குறிக்கக்கூடியது. அப்போ விரையாதிபதி வலுத்தால் செவ்வாய் மூலமாக சகோதர சகோதரிகளுக்கு, அண்ணன் தம்பிகளுக்கு ஏதாவது ஒரு வகைகளில் நமக்கு எப்படி இருக்கும், நிறைய விரயங்கள் வரும். இந்த செவ்வாய் குருவினுடைய நட்சத்திரத்திலே உள்ளே கடப்பதினால் அதனால் வீடு, நிலம், வாசல்கள், வீடு கட்டக்கூடிய, நிலம் வாங்கக்கூடிய, வீடுகளில் தடை பிரச்சனை, இட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் குருவினுடைய பார்வை அதையெல்லாம் தடுத்து நிறுத்திவிடும். ராசிநாதனே 8ல் இருக்கிறார். அப்போ 1, 4, 8, 12 வந்தால் யாருக்காவது கடன்கள் பெருகும். தாய்க்கு வைத்திய செலவுகள் உண்டாகும், மெடிக்கல் எக்ஸ்பென்சன்ஸ் வரும். அதனால் ராகுவோட கர்மபதியை பெற்ற ராசினால ராகுவே 3ஆம் வீட்டில் இருக்கிறார். அரசாங்கத்துறையில் வேலையில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் உண்டாகும். ஒரு சிலருக்கு 2 திருமணங்கள் நடைபெற ஆரம்பித்துவிடும். விபத்துக்களும் துர்மரணங்களும் நடைபெறுவதற்குரிய வாய்ப்புகளை பொறுத்தளவில் சனியினுடைய 10ஆம் பார்வை, சனியினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் தனுசு ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருப்பதினால் எதிரிகள், வம்பு வழக்கு, கடன் தொல்லைகள், நிம்மதி இல்லாத தன்மையும் ஏற்படும். ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்கணும். அதனால் ஆசிரியர் ஆலோசனை சொல்லக்கூடிய நபர்கள் அந்த குடும்பத்தில் இருப்பார்கள். ஊருக்காக பயன்படுபவர்கள் உழைப்பாளராக இருப்பீர்கள். பொது வாழ்க்கைக்கு அர்ப்பணிப்பு அதிகமாக இருக்கும். தொழில் ஆரம்பிக்கும் போது தடைகள் ஏற்படும், அதை தகர்த்து வெற்றி பெற்று விடுவீர்கள். உங்களுடைய நாலேஜ் அடுத்தவருக்கு அதிகம் பயன்படும். வீசிங், நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரும். ஏனால் 6ஆம் இடத்தில் பொறுத்தளவில் அந்த வீட்டில் வந்து பொறுத்தளவில் செவ்வாயின் பார்வையும் சனியின் பார்வையும் இருப்பதினால் நோய், எதிரி, வம்பு வழக்கு, கடன் தொல்லை இவைகள் வரலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ராசிநாதனே 8ஆம் இடத்தில் போயிருக்கிறார். அப்போ என்ன ஆகும்? 6, 8, 12, 6, 8, 12 தொடர்பு வருவதனால் இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியம் ரொம்ப கவனம் தேவை. உடலை சீராக பராமரித்து கொள்ள வேண்டும். பொதுவாக வெளியிடங்களுக்கு சென்றால் அங்கே கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாய் குருவினுடைய பார்வை 2ஆம் வீட்டை பார்க்கிறார். பொருளாதாரத்திற்கு எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் அதே நேரத்தில் செவ்வாயினுடைய பார்வை 3ஆம் வீட்டில் விழுகிறது. அப்படி விழுகும் பொழுது என்னாகும்னால் உங்களுக்கு வீரியம் குறையும், ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனை வரும். அதனால் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும்.
பிரயாணங்களில் ரொம்ப கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் ரொம்ப கவனம் தேவை. ஏனால் ராகுவை செவ்வாய் பகவான் பார்க்கிறார். காது மூக்கு தொண்டை சம்பந்தமான ENT ப்ராப்ளங்கள் வரும். அதனால நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தை பேணி பாதுகாத்து கொள்ள வேண்டும். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை சென்று வணங்கி வழிபட நன்மை உண்டாகும். திருச்சிராப்பள்ளியில் இருக்கிற திரு ஆனைக்காவல் அகிலாண்டேஸ்வரி இறைவனை வணங்கி வழிபட நன்மை உண்டாகும். ஜலகண்டீஸ்வரர் நாவல் மர வழிபாட்டை மேற்கொண்டால் வெற்றி உண்டாகும். நாவல் மரத்துக்கு சென்று நீர் ஊற்றி வணங்கி வழிபட சகல சிறப்புகளும் உண்டு.